வணக்கம், நான் டாக்டர் தீபிகா. இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போறோம்னா gallstone, பித்தப்பை கற்கள். இது எதனால் வருதுன்னு பார்த்தோம்னா, ஒன்று எக்ஸஸ் கொலஸ்ட்ரால் வந்து பைலில் இருக்கிறதுனால, இன்னொன்று வந்து எக்ஸ் எக்ஸஸ் பிலிருபின் வந்து பைலில் இருக்கிறதுனால. இது யாருக்கெல்லாம் அப்படி ஆகும் அப்படின்னு பார்த்தா, ஒன்று ரொம்ப ஹையாக ஜங்க் ஃபுட்ஸ் எடுத்துக்கிறவங்க, ரொம்ப ஃப்ரைட் ஐட்டம்ஸ், ரொம்ப ஃபேட் ஃபுட்ஸாக அதிகமாக எடுத்துக்கிறவங்களுக்கு வர வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று வந்து ஒபிசிட்டி, தென் சடனாக வந்து வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ ஒன் வீக்கில் வந்து டென் கேஜி அந்த மாதிரி வெயிட் லாஸ் பண்ணுறாங்க சடனாக அப்படின்னா அவங்களுக்கு ஈஸியாக வர சான்சஸ் இருக்குது. இதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஃபுட் இன்டேக் வந்து ப்ரோட்டீன்ஸு அந்த டைம் gallstone இருக்குது அப்படின்னா ப்ரோட்டீன்ஸ்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கணும். ரெட் மீட்டு அந்த மாதிரி கீரை அந்த மாதிரி ஹை ப்ரோட்டீன் டயட்ஸ் எல்லாம் அவாய்ட் பண்ணிக்கணும். என்ன ஃபுட் எடுக்கலான்னு பார்த்தோம்னா, இந்த பார்லி ரைஸ் கஞ்சி அதை எடுத்துக்கலாம். தென் ஆப்பிள், ஆரஞ்சு, லெமன் அதெல்லாம் வந்து சேர்த்திக்கணும். இதுக்கு ஒரே தீர்வு வந்து சர்ஜரி தானா அப்படின்னு பார்த்தா கிடையாது. எப்போ சர்ஜரி தேவைப்படும்னு பார்த்தா, அந்த பித்தப்பை கல் வந்து கல் பித்தப்பையிலேருந்து வெளியே வந்து அந்த டியூப்பில் அப்ஸ்ட்ரக்ட் ஆகிட்டு சிவியராக பெயின் இருக்கப்போ தான் வந்து சர்ஜரி தேவைப்படும். அது ரொம்ப சிவியரான கண்டிஷனில் அந்த கேல் பிளாடர் ஃபுல்லாக அஃபெக்ட் ஆகிடுச்சு அப்படின்னா தான் சர்ஜரி தேவைப்படும். இல்லை ஸ்டோன் மட்டும்தான் இருக்குது, சிம்டம்ஸ் உங்களுக்கு கம்மியாக தான் இருக்குது, வெறும் பெயின் மைல்டாக தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா நம்ம மெடிசன்லேயே ஹோமியோபதி மெடிசன்ஸ் இருக்குது, அதுலேயே உங்களுக்கு சிம்டம்ஸ்க்கு ஏற்ற மாதிரி நம்ம மெடிசன் கொடுத்து ட்ரீட் பண்ணலாம். என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்னு பார்த்தோம்னா, பெயின் ரைட் சைடு அப்டமனில் பெயின் இருக்கும். அதே இடத்துலேருந்து பின்னா பின்பக்கமும் வந்து ஷோல்டருக்கு கீழே உள்ள ஆங்கிளில் பெயின் இருக்கும். தென் வந்து ரைட் ஷோல்டர் வரைக்கும் அந்த பெயின் வந்து ரேடியேட் ஆகும். கூட வந்து ஃபீவர் இருக்கலாம், குளிர் இருக்கலாம், தென் வந்து வாமிட்டிங், கொமட்டல், அப்புறம் இன்டைஜஷன், வயிறு உப்பசமாக ஆகிறது, சாப்பிட்றப்போ ஆயில் ஃபுட் எடுத்துக்கிறப்போ, நான்வெஜ் எடுக்கிறப்பெல்லாம் வயிறு பெருமல், அந்த மாதிரி சிம்டம்ஸ்லாம் இருக்கலாம். அந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குன்னா உடனே போய் ஒரு டாக்டரை கன்சல்ட் பண்ணி செக் பண்ணிக்கோங்க, ஒரு ஸ்கேன் எடுத்து பார்த்துக்கோங்க. உங்களுக்கு ஸ்டோன் இருக்குது அப்படின்னா நம்ம ஹோமியோபதிக் மெடிசன்ஸு கொடுத்து ட்ரீட் பண்ணலாம். உங்களுக்கு என்ன மாதிரி சிம்டம்ஸ் இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் இருக்குது. ஓகே, இது ட்ரீட்மெண்ட்டோட நம்ம டயட் மேனேஜ்மெண்ட்டும் ஃபாலோ பண்ணி க்யூர் பண்ணிக்கலாம். Thank you.